வணக்கம், Chockalingam Palaniappan, Director, Prakala Wealth Private Limited. இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், பங்குச்சந்தை வந்து இறங்கிக்கிட்டே இருக்குது. லாஸ்ட் ஒரு 4-5 மந்த்ஸாக இறங்கிக்கிட்டே இருக்குது. சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மால் அண்ட் மிட் கேப்லாம் ரொம்ப அடிபட்டிருக்கு. இந்த சமயத்தில் வந்து முதலீட்டாளர்கள் அனைவரும் ஒரு குழப்பத்தில் உள்ளார்கள். என்ன செய்யலாம்? எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணலாமா, ஸ்டார்ட் பண்ணலாமா, இதை எப்படி சமாளிக்கிறது, பாஸ் பண்ணலாமா, இல்லை இப்போ ஏற்கனவே போட்டு வச்சுருக்க இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் வெளியில் எடுத்துடலாமா, எடுத்துகிட்டு அப்புறம் கொஞ்சம் நாள் கழித்து முதலீடு செய்யலாம், இது மாதிரி பல கன்ஃபியூஷன்ஸ். ஸோ இந்த கன்ஃபியூஷன் எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணுறதுக்காகத்தான் வருகின்ற பிப்ரவரி 22ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு திருச்சியில் வந்து Breeze Residency அப்படிங்கிற ஹோட்டலில் வந்து Prakala Wealth-உம் Bajaj Finserve Mutual Fund-உம் இணைந்து ஒரு கருத்தரங்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டாளர்கள் திருவிழா என்றே கூறலாம். ஸோ பங்குச்சந்தை இறக்கத்தை சமாளிப்பது எப்படி? ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டாளர்கள் இதை எப்படி சமாளிக்கலாம், என்னென்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸை யூஸ் பண்ணலாம், வெல்த் கிரியேஷனை மேக்ஸிமைஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணணும், all these things we will be discussing. அதில் நீங்கள் பங்கு பெறணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம். So please join us on that day. அன்னைக்கு நிகழ்ச்சி முடிவில் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸும் இருக்குது, செஷனும் இருக்குது, Q&A session. In addition to that நிகழ்ச்சி முடிவில் டின்னருக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் எல்லாரும் திருச்சி மக்கள் அனைவரும், திருச்சி மட்டுமல்ல பக்கத்தில் உள்ள புதுக்கோட்டை, பெரம்பலூர், எல்லா ஊர் மக்களும், பக்கத்தில் உள்ள மக்கள் அனைவரும், முதலீட்டாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீங்கள் கலந்து கொள்றதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் is compulsory. அதை வச்சு தான் நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ண முடியும். ஸோ இந்த டிஸ்கிரிப்ஷனில் கீழே வந்து கமெண்ட்ஸ்லையும் சரி டிஸ்கிரிப்ஷன்லையும் சரி ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கை யூஸ் பண்ணி ஜஸ்ட் ஒரு 2-3 டேட்டா தான் கேட்குறோம். அதை கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ that நீங்கள் அன்றைக்கி ஹோட்டலுக்கு வரையில் Breeze Residency, இது எதுக்கு பக்கத்தில் இருக்குன்னா மெக்டொனால்ட்ஸ் ரோட்டில் இருக்குது, திருச்சி மத்திய பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ அந்த ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அன்றைக்கி வரையில் உங்களுக்கு என்ட்ரு ஆகையில் அங்கேயே டீட்டெயில்ஸ் கேட்பாங்க, என்ன நேமில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்கன்னு. நீங்கள் வந்து இப்போ உங்களோட ஆட்களை வந்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், முதலீட்டாளர்கள் யாரையாவது கூட்டிகிட்டு வர்றீங்கன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ரிஜிஸ்ட்ரேஷன் போடுறது அவசியம். அப்போ தான் எங்களுக்கு வந்து எத்தனை பேர் வர்றீங்க அப்படிங்கிறது தெரியும். See you all on February 22 at Breeze Residency, ஷார்ப்பாக 6 PM. We will try to start the program. நன்றி.